நீங்கள் வீடியோவில் பார்க்குற இவர் தான் எங்கள் ஊர் குடிமகன் பெரியசாமி அண்ணன். குடிமகன்னா யார், அவரோட வேலை என்னென்ன, இது எல்லாமே கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். டவுனில் இருக்கிறவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஊர்காவலன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இவர். எல்லா கிராமங்கள்லேயுமே தாழ்த்தப்பட்ட ஜாதியிலேருந்து ஒருத்தரை குடிமகனாக நியமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி எங்கள் ஊரில் இவர் தான் குடிமகன். ஊரில் நடக்கிற கோவில் திருவிழா, திருமணம் இதிலலாம் என்னென்ன சடங்கு சம்பிரதாயங்கள் செய்வாங்களோ அதை இவர் தான் முன்ன நின்று எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுப்பாரு. திருமணம் நடக்கிறதுக்கு முந்தின நாள் கல்யாண மாப்பிள்ளைக்கு முடி வெட்டி சேவிங் பண்ணி இவர் தான் குளிப்பாட்டி விடுவார். அதே மாதிரி திருமணம் நடக்கிற அன்னைக்கும் என்னென்ன சடங்கு சம்பிரதாயங்கள் செய்யணும்னு இவர் தான் முன்னாடி நின்று சொல்லி கொடுப்பாரு. நிறைய ஊர்களில் குடிமகனாக நியமிச்சிருக்கிறவரை மரியாதை கொடுத்தே பேச மாட்டாங்க. சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே வா போன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர்லேயே நான் பார்த்துருக்கேன். ஆனால் எங்கள் ஊரில் இவரை மரியாதை இல்லாமல் யாருமே பேச மாட்டோம். இவரை எங்கள் ஊர் குடிமகன்னு சொல்கிறதுக்கு பதிலாக பசங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டினே சொல்லலாம். நிறைய நல்லது கெட்டதுகள் பசங்களுக்கு சொல்லி தருவார். எங்கள் ஊர் பெரியவங்களுமே இவரை ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறாங்க. கோவில் திருவிழா வந்துச்சுன்னா துணி ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, காசு கொடுக்கறது, இந்த மாதிரி பொங்கல் வந்துச்சுன்னா பசங்க எல்லாருமே சேர்ந்து இவருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவருக்கு பண்ணுவாங்க. இவர் எங்கள் ஊரில் எனக்கு விவரம் தெரியாத வயசுலேருந்தே இருக்கார். சின்ன வயசில் இவரை பார்த்தாலே பயமாக இருக்கும். இன்னமும் நிறைய குழந்தைங்க இவரை பார்த்து பயப்படுவாங்க. நிறைய அம்மாமார்கள் இவரை பேரை சொல்லி தான் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க. சாப்பிடலனா பெரியசாமி அண்ணன்ட்ட பிடிச்சி கொடுத்துருன்னு சொல்லி சாப்பாடு ஊட்டுவாங்க. எங்கள் ஊரில் நடக்கிற எல்லா திருமணத்துக்கும் பத்திரிக்கை இவர் தான் வீடு வீடாக போய் வைப்பார். இவர் முடி வெட்டுற தொழிலும் பண்ணுறாரு. ஊரில் இருக்கிற பெரியவங்க எல்லாருமே இவர்கிட்ட தான் முடி வெட்டுவாங்க. நிறைய ஊர்களில் அந்த ஊர் மக்கள் அந்த ஊரில் இருக்கிற குடிமகனை மரியாதை கொடுக்காம அடிமைத்தனமாக நடத்துவாங்க. இதனால் அவர் அந்த ஊரை காலி பண்ணி வேறு ஊருக்கு போய் அந்த குடிமகன் வேலையை பார்ப்பார். ஆனால் எங்கள் ஊரில் யாருமே இவரை மரியாதை இல்லாமல் நடத்த மாட்டோம். இவர் ரொம்ப வருஷமாக எங்கள் ஊரில் தான் இருக்கார். நிறைய நல்ல விஷயங்கள் எங்களுக்கு சொல்லி தருவார். நாங்களும் இவர்கிட்ட நல்லா பேசுவோம். அதனால் இவர் எங்கள் ஊர் பிடிச்சி போயிட்டோ என்னவோ தெரியல, ரொம்ப வருஷமாக எங்கள் ஊர்லேயே இருக்கார் இவர். ஊர் கோவில் திருவிழா நடக்கிறப்போ ஊர் பெண்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு கூடாரம் அமைச்சு அதில் குத்து விளக்கு வச்சு தீபம் ஏற்றி அந்த கூடாரத்து உள்ள சாமிக்காக முளைப்பாரி செடிகள் வளர்ப்பாங்க. அந்த பெண்கள் எல்லாருமே இரவு நேரங்களில் அங்கே தான் தூங்குவாங்க. அவங்க எல்லாருக்குமே பாதுகாவலராக இவர் தான் இருப்பார். கிராமங்களில் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி ஒருத்தரை குடிமகனாக நியமிச்சிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அவரை மரியாதை இல்லாமல் பேசாதீங்க. உங்கள் ஊர்க்காரராக அவரை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.